பொதுவா கல்யாண வீடுகள்ல செய்யற சாம்பார் தனி சுவையோட இருக்கும். அதுல பலவிதமான காய்கறிகளை சேர்த்து சுவையா செஞ்சிருப்பாங்க. அதே சுவையில பாரம்பரிய முறையோட வீட்லயே செஞ்சிருந்தோம். கல்யாண சாம்பார் செய்யறதுக்காக ஒரு டம்ளர் அளவு, அதாவது 200 கிராம் துவரம் பருப்பை கழுவி ஊற வச்சிடலாம். அதே போல சாதத்துக்காக ஒரு படி அரிசியவும் ஊற வச்சிட்டோம். அரிசியும் பருப்பும் வேக வைக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணிய பானையில உலக்காய வச்சிருவோம். சாம்பார்ல போடுறதுக்காக 4 தக்காளி, 2 முள்ளங்கி, ஒரு கேரட், கொஞ்சம் அவரைக்காய், அதே அளவுக்கு பீன்ஸ், 2 கத்திரிக்காய், 2 முருங்கைக்காயை எடுத்துக்கிட்டோம். பருப்புக்காக வச்ச தண்ணி இப்ப கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்சிருந்த பருப்பை இப்ப சேர்த்துட்டு 2 தக்காளி, 6 பல்லு பூண்டு, 8 சின்ன வெங்காயம், அரை தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், கொஞ்சம் நல்லெண்ணெய், இதெல்லாத்தையும் பருப்பு கூடவே சேர்த்து வேக வச்சுக்குவோம். இதே போல அரிசியவும் வேக வச்சுக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் சுடுதண்ணில புளிய ஊற வச்சுட்டு எடுத்து வச்சிருந்த காய்கறிகளை நறுக்கி எடுத்துப்போம்.
சாப்பாடு இப்ப நல்லா வெந்துருச்சு. வடிச்சு எடுத்துடலாம். வேக வச்சிருந்த பருப்பும் இப்ப நல்லா வெந்துருச்சு. பருப்புல இருக்க தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து பருப்பை கடைய ஆரம்பிச்சிருவோம். அரை தேக்கரண்டி சீரகத்தை அரைச்சு அது கூடவே பூண்டை சேர்த்து நசுக்கிட்டு 100 கிராம் சின்ன வெங்காயத்தையும் தட்டி எடுத்துப்போம். இப்ப சாம்பார் வைக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு சேர்த்துருவோம். இப்ப தட்டி எடுத்துக்கிட்ட சீரக பூண்டையும் கடுகு பொரிஞ்சதும் சேர்த்துப்போம். அடுத்து 5 வரமிளகாய், தட்டி எடுத்துக்கிட்ட சின்ன வெங்காயம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்ப 2 தக்காளியை நறுக்கி சேர்த்துப்போம். இப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிண்டிட்டு நறுக்கி வச்சிருந்த காய்கறியை சேர்த்துக்கலாம். இப்ப பருப்புல இருந்து வடிச்ச தண்ணியை ஊத்தி காய்கறியை நல்லா வேக வச்சிருவோம். இப்போ ஒரு சட்டியில 1/4 தேக்கரண்டி வெந்தயம், மிளகு, 10 கிராம் கொத்தமல்லி, பெருங்காயம், 10 கிராம் மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து அம்மியில வச்சு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி கடைஞ்சி வச்சிருந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம்.
இப்ப காய்கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. கடைஞ்சி வச்சிருந்த பருப்பையும் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இப்ப அரைச்சி வச்சிருந்த மசாலால ஒரே ஒரு தேக்கரண்டி மட்டும் சேர்த்துக்கிட்டோம். கடைசியா கொஞ்சம் மஞ்சத்தூளை சேர்த்து கொதிக்க வச்சு கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். கல்யாண சாம்பார் இப்ப சாப்பிட தயாராயிடுச்சு. இந்த சாம்பாரை சாதத்துக்கூட சேர்த்து சாப்பிட அவ்வளவு நிறைவா இருந்தது.